GFCனா ஃபஸ்ட்டு என்ன சார்? இது வந்துட்டு நேச்சுரலாக தான் இருக்குமா? இது வந்துட்டு சயின்டிஃபிக்காக ப்ரூஃப் இருக்கா?
சரி, சத்தம் போடுறீங்க அதுக்காண்டி. GFCனா என்ன?
எல்லாத்துக்குமே ரிசல்ட் கிடைக்குமா?
இல்லை, எல்லாத்துக்குமேங்கிறது மெடிக்கல் ஃபீல்டை நம்ம அஷூர் பண்ணவே முடியாது.
GFC பண்ணும்போது
அவங்களுடைய உடல் தகுதின்னு இருக்கு,
ஏதாவது சைடு எஃபெக்ட் ஏதாவது
இன்ஃபெக்ஷன் ஆகிறது வாய்ப்புகள் இருக்குது.
டைம் ட்ரீட்மெண்ட் தானா, இல்லை நம்ம தொடர்ந்து பண்ணிகிட்டே இருக்கணுமா?
GFC பொறுத்த வரைக்கும்
GFC பண்ணும்போது அவருக்கு ரிசல்ட் கிடைக்குமா? GFC result கிடைக்குமா?
GFC result ரொம்ப பிரமாதமாக வருங்கிறது நான்.
வணக்கம்.
வணக்கம்மா.
GFC பற்றின நிறைய கேள்விகள் இருக்குது சார்.
ஓகே,
நான் ஒவ்வொரு பாயிண்ட்டாக உங்ககிட்ட கேட்குறேன், ஓப்பனாக.
சொல்லிடலாம் ஓப்பனா, சொல்லுங்கள்.
GFCனா ஃபஸ்ட்டு என்ன சார்?
GFCனா என்ன? ரொம்ப சிம்பிள்மா. இது வந்து ஃபுல் ஃபார்ம் என்னென்னா growth factor concentrate அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த growth factor concentrate வந்து நம்ம உடம்புல உள்ள எல்லா செல்களையும் தூண்டக்கூடிய ஒரு விஷயம், சரிங்களா? நம்ம உடம்புலேருந்து எல்லா செல்களையும் தூண்டக்கூடிய விஷயம். அதுதான் ஒவ்வொரு செல்லும் ப்ராப்பராக அந்தந்த வேலையை செய்கிறதுக்கு தூண்டக்கூடிய விஷயமா இருக்குது. அப்போது நம்மளுடைய முடியும் ஒரு செல்லான விஷயந்தான். அந்த செல்கள் ப்ராப்பராக வேலை செய்கிறதுக்கு ஒரு தூண்டுதலை தரக்கூடியதான் growth factor. இதை சேர்த்து நம்ம தலையில் இன்ஜெக்ட் பண்ணுறதுக்கு பேர் தான் growth factor concentrate. இது எப்படி பண்ணுவாங்கன்னா, நம்மளுடைய உடம்புலேருந்து பிளட்டை எடுத்து ஸோ அதை growth factor கான்சன்ட்ரேட்டாக பிரித்து நம்ம ஸ்கேல்பில் இன்ஜெக்ட் பண்ணி ஹேர் லாஸுக்கு ஒரு ட்ரீட்மெண்ட்டாக அதை பண்ணிகிட்டு இருக்காங்க.
சார், GFC பண்ணுறனால ஹேர் லாஸ் வந்துட்டு க்யூர் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது சயின்டிஃபிக்காக ப்ரூஃப் ஏதாவது இருக்கா?
நிறைய ப்ரூஃப் இருக்குமா. ஜேர்னல் ஆஃப் டெர்மட்டாலஜி அப்படிங்கிற ஒரு ஜேர்னலில் ஏகப்பட்ட பேப்பர்ஸ் வந்து போட்டிருக்காங்க. ஸோ ப்ரூஃப் கண்டிப்பாக இருக்குது. GFCங்கிறது ஒரு 20 to 30%. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் உங்கள் தலையில் ஒரு 100 வேர்கள் 100 முடி இருக்கும் வச்சுக்கோங்களேன். நீங்கள் GFCயை ப்ராப்பராக எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு 130 முடி 120 முடி வர வைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு வந்து GFC கண்டிப்பாக கொடுக்கும். அதில் எந்த பிரச்சனையும் இல்லை. சயின்டிஃபிக்கலாக கண்டிப்பாக ப்ரூவன் இருக்குது.
சார், GFC பண்ணும்போது தலையில் பிளட் சர்க்குலேஷன் எப்படி கூடுதுன்னு எப்படி சொல்ல முடியும்?
அதாவது GFC பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா, தலையில் புதிய இரத்த நாளங்களை GFC தூண்டும். இப்போ இருக்கிற இரத்த நாளங்கள் இருக்கு இல்லையா, நரம்பு, அதை தாண்டி எக்ஸ்ட்ராவாக புது புது நரம்புகளை உருவாக்குறதுக்கு, நியூ வெசலை உருவாக்குறதுக்கு GFC தூண்டும். அந்த growth factor அதில் இருக்குது. ஸோ அதனால் உங்கள் ரத்த ஓட்டம் அதிகமாகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது.
வாய்ப்புகள் இருக்குது. ஓகே, இந்த GFC பண்ணும்போது பெயின்ஃபுல்லாக இருக்குமா? வலிக்குமா?
வலிக்குமா?
வலிக்கும்,
வலிக்காதுன்னு சொல்லக்கூடாது, அதை நம்ம பொய்யாகிறது. ஒரு மாடரேட்டான பெயின் கண்டிப்பாக இருக்கும். பட் PRP அளவுக்கு ஹெவியாக பெயின் இருக்காது. PRP கொஞ்சம் ஹெவியாகவே பெயின் இருக்கும். GFC ஒரு மாடரேட்டாக தாங்கக்கூடிய அளவுக்கு பெயின் இருக்கும், இருக்குதான் செய்யும்.
பெயின் இருக்கும். GFCயில் என்னென்ன growth factors வந்துட்டு இருக்குது?
growth factors ஏகப்பட்டது இருக்குமா. EGF, IGF, VEGF நிறைய growth factors இருக்குது. பட் அதோடைய ஃபங்க்ஷன் ரொம்ப டிஃப்ரென்ஸ்.
ஒரு குறிப்பிட்ட க்ரோத் ஃபேக்டர் உங்களுடைய முடியினுடைய செல்லுலார் ஃபங்க்ஷனை ப்ராப்பர் பண்ணும். ஒரு குறிப்பிட்ட க்ரோத் ஃபேக்டர் அந்த செல்லுலார் ஃபங்க்ஷனில் உள்ள ரிப்பேரை சரி பண்ண ட்ரை பண்ணும். சில க்ரோத் ஃபேக்டர் ரத்த ஓட்டத்தை ப்ராப்பர் ஆகிறதுக்கு ட்ரை பண்ணும். ஸோ இதெல்லாம் சேர்ந்து தான் உங்களுக்கு ஹேர் லாஸை க்யூர் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
க்ரோத் ஃபேக்டர்ஸ் வந்துட்டு எப்படி முடி வளர்ச்சிக்கு ஹெல்ப் பண்ணுது?
அதாம்மா, இப்போ முடி வளர்ச்சி அப்படிங்கிறது எதை வச்சு அமையுதுன்னா, ஒரு வேர் இருக்குது, முடியுடைய வேர் இருக்குது. அந்த வேருக்கு ப்ராப்பராக ரத்த ஓட்டம் போடும். அப்போ ரத்த நாளங்கள் அங்கே இருக்கணும். அந்த வேரில் உள்ள செல்கள் ப்ராப்பராக செயல்படணும். கரெக்டாக? இப்போ GFC பொறுத்த வரைக்கும் இந்த ரெண்டு மேஜர் விஷயத்தை அது பண்ணும். புதிய இரத்த நாளங்களை தூண்டக்கூடிய வேலையை GFC பண்ணும். செல்கள் ப்ராப்பராக வேலை செய்யலைன்னா அந்த செல்களை ப்ராப்பராக தூண்டும் வேலை செய்யுங்கன்னு. அதே மாதிரி ஹீலிங் இருக்கும். சில செல் டேமேஜ் ஆகிருக்கும், அதை வேகமாக ஹீலாக செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பை வந்து GFC வந்து உங்களுடைய வேர்கள், முடியின் வேர்களுக்கு கொடுக்கும்.
இது வந்துட்டு நேச்சுரலாக தான் இருக்குமா?
ஆமாம், அது GFC பொறுத்த வரைக்கும் நேச்சுரல் தான். ஏன்னா அவங்க உங்களுடைய உடம்புலேருந்து பிளட் எடுத்து தான் அதில் உள்ள GFCயை தானே உங்களுக்கு இன்ஜெக்ட் பண்ணுறாங்க. ஸோ அதனால் இது நேச்சுரல் தான். ஆமாம், பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
நேச்சுரலாக தான் இருக்கும். எல்லாத்துக்குமே ரிசல்ட் கிடைக்குமா GFC பண்ணுற எல்லாத்துக்குமே?
இல்லை, எல்லாத்துக்குமேங்கிறது மெடிக்கல் ஃபீல்டை நம்ம அஷூர் பண்ணவே முடியாது. இப்போ ஒரு 100 பேர் பண்ணுறான்னு வச்சுக்கோங்களேன். இந்த 100 பேரில் அவங்களுடைய உடல் தகுதின்னு இருக்குது. நம்ம ஒரு நம்பிக்கையில் இவங்களுக்கு இதெல்லாம் இருக்கும்னு நினச்சி தான் நம்ம பண்ணுறோம். பட் அவங்களுக்கு அந்த நம்பிக்கையில் அந்த உடல் தகுதி இல்லைங்கிற பட்சத்தில் நம்ம ட்ரை தான் பண்ணி பார்க்க முடியும். ஒரு 3 மாதத்துக்கு அப்புறம் தான் அவங்க உடம்பு எப்படின்னே சொல்ல முடியும். ஒரு எக்ஸாம்பிளுக்கு மினாக்சிடிலுமே போட்டு பார்ப்போம் முடி வளரதான்னு பார்க்குறதுக்கு. ஒரு 3 மாதம் கழிச்சு தான் அவர் ரெஸ்பாண்டரா இல்லை நான் ரெஸ்பாண்டரான்னு தெரியும். அப்போ அதுக்கப்புறம் வேறு மெடிசனுக்கு போவோம். சேம் திங் தான். ஸோ எல்லாருக்கும் மெடிசனில் வந்து ஒரே ரிசல்ட் வரும் அப்படின்னு சொல்லவே முடியாது. கண்டிப்பாக மாறுபாடு இருக்கும்.
இப்போ GFC பண்ணுறதுல ஏதாவது ஏஜ் ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்குங்களா?
இல்லை, 18 வயசுக்கு மேலே தாராளமாக எல்லாருமே பண்ணலாம். பட் அதுக்கு கீழே பண்ணுறதுக்கு உங்கள் டாக்டர் தான் அதை முடிவெடுக்கணும். ஏஜான மக்களுக்கு GFC பண்ணும்போது அவங்க பிளட்டில் இருந்து தான் நம்ம GFCயை எடுத்து மேலே இன்ஜெக்ட் பண்ண போகிறோம். அப்போ பிளட்லேயே சத்து பொருள் எந்த அளவுக்கு இருக்குன்னு நம்ம சொல்ல முடியாது. தேவையான விஷயம் இல்லாமல் இருக்கலாம். அப்போது ரிசல்ட்டு லேட்டாக வரலாம், இல்லை வராமலேயும் போகலாம், சொல்ல முடியாது.
ஓகே, இந்த GFC பண்ணும்போது ஏதாவது சைடு எஃபெக்ட் ஏதாவது?
சைடு எஃபெக்ட்ஸ்னு எதுவுமே கிடையாது. ஏன்னா உங்களோட சொந்த பிளட்டில் இருந்து தான் க்ரோத் ஃபேக்டர் எடுத்து நம்ம வந்து கான்சன்ட்ரேட் பண்ணி உங்களுக்கு திரும்ப இன்ஜெக்ட் பண்ணுறோம். பக்க விளைவுகள் வாய்ப்பு கம்மி. ஆனால் ப்ராப்பரான ஸ்டெரைல்டு என்வாயர்மெண்ட்டில் பண்ணலன்னா, இந்த நீடில்ஸ்லாம் பயன்படுத்துகிறாங்க, அதெல்லாம் ப்ராப்பராக இல்லைன்னா இன்ஃபெக்ஷன் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது.
வாய்ப்புகள் இருக்குது.
GFC பண்ணுறதுக்கு முன்னாடி ப்ராப்பராக பிளட் டெஸ்ட் நீங்கள் கண்டிப்பாக எடுத்துருக்கணும். எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு பிளட்டில் எதுவும் இஷ்யூ இருக்குன்னா நிச்சயமாக GFC பண்ணக்கூடாது. அதெல்லாம் தெரியாமல் ஏனாதானு GFC பண்ணால் கண்டிப்பாக அதனுடைய பாதிப்பு வந்து பெருசாக இருக்கிறது வாய்ப்பு.
சார், இந்த GFC பண்ணுறோம்ல சார், இது வந்துட்டு மென் அண்ட் உமன் ரெண்டு பேர்த்துக்குமே வந்துட்டு ஹெல்ப் பண்ணுமா?
உங்களுக்கு ஹேர் லாஸ் இருக்குங்கிற பட்சத்தில் உங்களுக்கு வேர்களில் பிளட் ஃப்ளோ வேணும், வேர்கள் டேமேஜ் ஆகிருக்கலாம், அதை சரி பண்ணணும். வேர்கள் சுழற்சி பாதிக்கப்பட்டிருக்கலாம், சரி பண்ணணும். இப்போ ஆண்களுக்கோ பெண்களுக்கோ அது சேம் தான். அதனால் GFC ரெண்டு பேருக்கும் தாராளமாக பயன்படுத்திக்கலாம். கண்டிப்பாக ப்ராப்பராக பண்ணால் ரிசல்ட் வரதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது.
சார், ஹேர் லாஸ் ஆகிட்டு GFC எடுத்துக்கிறாங்க, அவங்களுக்கு வந்துட்டு எந்த அளவுக்கு GFC result கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கலாம்?
GFC பொறுத்த வரைக்கும் ரிசல்ட்டு ரொம்ப பிரமாதமாக வருங்கிறது நான் ஏற்றுக்கிட மாட்டேன். உண்மை என்னென்னா ஒரு 20லேருந்து 30% உங்களுக்கு அடர்த்தி கூடலாம். ஒரு எக்ஸாம்பிளுக்கு உங்களுக்கு 100 முடி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த 100 முடிக்கு ப்ராப்பராக GFC பண்ணுறீங்க. GFC பண்ணிட்டீங்கன்னா ஒரு 6 மாதம் கழித்து இந்த 100 முடி ஒரு 120 முடியாக இல்லை 130 முடியாக மாறலாம். 20-30%. இதுக்கு மேலே ரிசல்ட் வருங்கிறது GFCயால் முடியாது.
ஒருத்தருக்கு சுத்தமாகவே முடியல சார், வழுக்க தலையாக இருக்குது. அந்த இடத்துல நம்ம GFC பண்ணும்போது அவருக்கு ரிசல்ட் கிடைக்குமா?
GFCயோடைய வேலை என்னென்னா இருக்கிற வேர்களை தூண்டுறது, ரத்த ஓட்டத்தை கூட்டுறது, செல்லை ரெஜினுவேட் பண்ணுறது. வேர்கள் இருந்தால் இதெல்லாம் செய்யும். இப்போ முடியே டோட்டலாக இல்லை, வழுக்கையாக இருக்குங்கிற பட்சத்தில் அவங்களுக்கு வேர் இல்லை அர்த்தம், வேரே இல்லை. இப்போ வேரே இல்லைன்னா GFC பண்ணி நிச்சயமாக முடி வளர்கிறதுக்கு வாய்ப்புகள் கிடையவே கிடையாது. வேர் இருந்தால் முடி இருக்குன்னா ஒரு ரிசல்ட் தர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
அப்போ வழுக்க தலையில நம்ம
வழுக்க தலையில் GFC பண்ணுறது 100% வேஸ்ட்.
சார், இந்த GFC treatment எடுத்துகிட்டு இருக்கும்போது ஹேர் லாஸுக்கு வேறு ஏதாவது ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாமா?
தாராளமாக எடுத்துக்கலாமா. இப்போ GFC பண்ணுறீங்க, இது வந்து ஒரு குறிப்பிட்ட செயல்முறையை உங்களுடைய வேர்களுக்கு கொடுக்கும். ரத்த ஓட்டத்தை கொஞ்சம் கூட்டி கொடுக்கும். தென் வந்து டேமேஜ் ஆன செல்லை சரி பண்ண ட்ரை பண்ணி, இதெல்லாம் ஓகே. பட் ஃபெனஸ்டேட்டும் மேபி தேவைப்படாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். இது டிஹெச்டி அளவை குறைக்கும், எக்ஸ்ட்ராவாக உங்களுக்கு முடிகள் சூப்பராக வாழ்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. மினாக்சிடில் அதுவும் நீங்கள் எடுத்துக்கலாம். அதுவும் உங்களுக்கு ரத்த ஓட்டத்தை சூப்பராக பூஸ்ட் பண்ணி கொடுக்கும், ரிசல்ட் சூப்பராக வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் இந்த ட்ரீட்மெண்ட்ஸ் எல்லாமே டாக்டருடைய மேற்பார்வையில் கண்டிப்பாக எடுத்துக்கணும்.
சார், ஒருத்தருக்கு வந்துட்டு இப்போ தான் ஹேர் லாஸ் ஆகுது, இன்னொருத்தருக்கு வந்துட்டு ஹெவியாகவே ஆல்ரெடி ஹேர் லாஸ் ஆகிருக்கு. இவங்க ரெண்டு பேர்த்துக்குமே GFC பண்ணும்போது யாருக்கு வந்துட்டு ரிசல்ட்டு கிடைக்கும்?
இந்த ஹெவியாக ஹேர் லாஸ் ஆன ஆள் இருக்காரு பார்த்தீங்களா, அவருக்கு தலையில் வேர் இருக்குன்னா GFC பண்ணும்போது பெட்டர் ரிசல்ட் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லை வேரே இல்லைன்னா அவர் GFC பண்ணி பிரயோஜனம் கிடையாது. இப்போ தான் ஹேர் லாஸ் ஆகிட்டு இருக்குது, தின்னிங் ஆகிட்டு இருக்குன்னா அந்த நபர் GFC பண்ணும்போது நல்ல ரிசல்ட் வர்றதுக்கு வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது.
மினாக்சிடில், ஃபினாஸ்ட்ரைடு இதுக்கு பதிலாக வந்துட்டு நம்ம GFC எடுத்துக்கலாமா?
இல்லை, ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வேலையை பார்க்குதுமா. அதாவது GFCங்கிறது பிளட் சப்ளை இம்ப்ரூவ் பண்ண ட்ரை பண்ணுது, செல்லுலார் டேமேஜை சரி பண்ண ட்ரை நிறைய பண்ணுது, அது இல்லைன்னு சொல்லக்கூடாது. பட் ஃபெனஸ்ட்ரேட் வந்து டிஹெச்டி அளவை குறைக்க முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கோம். மினாக்சிடில் பிளட் சப்ளையை கூட்டுறதுக்கு வேறு வகையில் ட்ரை பண்ணிகிட்டு இருக்கோம். இதெல்லாம் காம்பினேஷன், இதெல்லாம் சேர்த்தே நம்ம தாராளமாக பயன்படுத்தலாம். பட் உங்கள் உடல் கண்டிஷனுக்கு எது தேவைங்கிறது உங்கள் டாக்டர் தான் முடிவு பண்ண முடியும்.
GFCயில் PRP உடன் எப்படி வந்து டிஃப்ரென்ஷியேட் ஆகுது?
அதாவது கிட்டத்தட்ட ரெண்டுமே ஒன்று தான்மா. பட் மெயின் டிஃப்ரென்ஸ் நான் சொல்கிறேன்.
ஓகே
PRP அப்படிங்கிறது பிளாஸ்மாவை மேஜராக கொண்டு செயல்படக்கூடிய ஒரு விஷயம். பிளாஸ்மாவை உங்களுடைய ஸ்கால்பில் இன்ஜெக்ட் பண்ணுவாங்க. அந்த பிளாஸ்மாலையும் க்ரோத் ஃபேக்டர்ஸ் இருக்கும், இல்லாமல் கிடையாது.
okay okay.
But GFC பொறுத்த வரைக்கும் மெயினாக க்ரோத் ஃபேக்டரை கான்சன்ட்ரேட் பண்ணக்கூடிய விஷயம். நமக்கு முக்கியமாக ஹேர் லாஸ் ட்ரீட்மெண்ட்டுக்கு தேவையானது பார்த்தீங்க அப்படின்னா க்ரோத் ஃபேக்டர் கான்சன்ட்ரேட் தான். பட் PRP பண்ணும்போது க்ரோத் ஃபேக்டருடைய அளவு ரொம்ப கம்மியாக இருக்கும். GFC பண்ணும்போது க்ரோத் ஃபேக்டர் அளவு அதிகமாகவே இருக்கும். அதனால் உங்களுக்கு ரிசல்ட் குயிக்காக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதுதான் மெயின் டிஃப்ரென்ஸ். PRPயை கம்பேர் பண்ணால் ரொம்பவே டிஃப்ரென்ஸ் இருக்குது. GFC தான் better, best.
Sir, hair cycle அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது. அதில் வந்துட்டு GFC எங்கே வந்துட்டு இம்பேக்ட் பண்ணும்?
ஹேர் சைக்கிள் பொறுத்த வரைக்கும் சைக்கிள் 3 இருக்குது, உங்களுக்கு தெரியும். ஆனோஜன், கேட்டோஜன், டெலிஜன். ஆனோஜன்கிறது முடி வளரக்கூடிய ஒரு பருவம். கேட்டோஜன் அப்படிங்கிறது முடி ரெஸ்ட் எடுக்க போகுது அப்படிங்கிற ஒரு பருவம். டெலிஜன்கிறது முடி ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்கு, வேர் மட்டும் இருக்கும், முடி வளராது. GFCயோடைய வேலை என்னென்னா டெலிஜனில் இருக்கிற முடியவோ இல்லை கேட்டோஜனில் இருக்கிற முடியவோ திரும்ப ஆனோஜன் ஃபேஸுக்கு திரும்ப புஷ் பண்ணி வளரு அப்படின்னு புஷ் பண்ணக்கூடிய வேலையை தான் GFC பண்ணுது.
அப்புறம் நம்ம hairtransplant பற்றி பேசணும் சார். அந்த hairtransplant பண்ண பிறகு இப்போ GFC கண்டிப்பாக நம்ம பண்ணணுமா?
hairtransplant பண்ணதுக்கப்புறம் GFC முக்கியமாக, ரொம்ப முக்கியம்தான். ஏன் அப்படின்னா நீங்கள் பின்னாடி இருந்து வேர்களை எடுத்தாச்சு, இந்த வேர்கள் உடம்பு விட்டு வெளியே வந்துட்டு இப்போ அந்த வேர் வேறு இடத்துல வைக்க போகிறீங்க. அப்போ அந்த வேர் வந்து இறந்து பொழைச்சமாக தான் அர்த்தம். அப்போ அந்த வேர்கள் புதுசாக இனிமேல் ரத்த நாளங்களை உள்ளே உண்டாக்கணும். அந்த வேர்கள் தன்னைத்தானே சரி பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் தன்னுடைய வேலையை பார்க்க ஆரம்பிக்கணும். இந்த டைம் பீரியடில் அந்த வேர்கள் முடியை வளர்த்தெடுக்க முடியாது, தன்னைத்தானே காப்பாற்றுற வேலையை பார்த்துட்டு இருக்கும். ஸோ இந்த டைம் பீரியடில் நீங்கள் GFCங்கிற விஷயம் பண்ணும்போது அந்த வேர்களுக்கு தேவையான சப்போர்ட்டிவான க்ரோத் ஃபேக்டர் கிடைக்க ஆரம்பிக்கும். அப்போது ஒரு 100 கிலோ தூக்குற ஆளுக்கு ஒரு 50 கிலோ நீங்கள் தூக்கி கொடுக்குற மாதிரி. அதனால் GFCங்கிறது பண்ணக்கூடியது நல்லதுன்னு நான் சொல்கிறேன். இதை பண்ணலைங்கிற பட்சத்தில் மேபி சில வேர்கள் வளராமல் போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பண்ணியாச்சுன்னா மேபி சில வேர்கள் நல்லா வளர்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ வாய்ப்பு இருக்கிறது நாம ஏன் வேண்டாம்னு சொல்லணும். That's it.
Suppose நம்ம இந்த GFC எல்லாம் எடுத்துட்டு, ஓகே நம்ம GFC எடுத்துட்டோம், ரிசல்ட் வந்து எப்போ வரும் அப்படின்னு கேட்டால்?
ரிசல்ட் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 3லேருந்து 6 மாதம் வரைக்கும் டைம் கண்டிப்பாக எடுக்கும். நீங்கள் 3 மாதத்தில் ஒரு மினிமமாக ஒரு ரிசல்ட்டை பார்க்க முடியும். ஒரு 6 மாதத்தில் தான் GFCக்கு உண்டான மொத்த ரிசல்ட்டையும் பார்க்க முடியும். பட் இந்த ரிசல்ட்டுமே பிரம்மாண்டமாக கத்த கத்தையாக வரும் அப்படிங்கிறது கிடையாது. நான் சொல்கிறேன்ல, ஒரு 20% 30% ரிசல்ட்டை வந்து gfc கொடுக்க முடியும்.
காஸ்ட் வைஸ் எப்படி சார் இருக்கும் gfc?
இல்லை, காஸ்ட் வைஸ் இந்தியன் மார்க்கெட்டில் 7,000 போகுது, 12,000 போகுது. பட் உண்மையை சொல்லப்போனால் 4,000 5,000லேயே ப்ராப்பரான ஃபஸ்ட் குவாலிட்டியான gfcயை பண்ண முடியும்.
சார், இந்த GFC treatment வந்துட்டு ஒன் டைம் ட்ரீட்மெண்ட் தானா, இல்லை நம்ம தொடர்ந்து பண்ணிகிட்டே இருக்கணுமா?
இல்லை, முதல்ல வந்து gfc start பண்ணும்போது சீசன் வைப்பாங்க. 3 சிட்டிங் வாங்க, 6 சிட்டிங் சொல்லுவாங்க. சில பேருக்கு 6 சிட்டிங் தேவைப்படலாம். ஸோ 6 சிட்டிங் முடிஞ்சதுக்கப்புறம் பெர்மனெண்ட்டு ஹேர் லாஸே ஆகாதுன்னு கிடையாது. இப்போ ஹேர் லாஸை ரெக்கவர் பண்ணி கண்ட்ரோல் பண்ணி வச்சுருக்கோம். ஃப்யூச்சரில் உங்களுக்கு திரும்ப நெக்ஸ்ட் இயரோ இல்லை 2 வருஷம் கழிச்சோ ஹேர் லாஸ் திரும்ப வருதுன்னா திரும்ப நீங்கள் gfc பண்ணிக்கிற மாதிரி தான் இருக்கும்.
Thank you sir, நிறைய விஷயங்கள் வந்துட்டு ஷேர் பண்ணிக்கிட்டீங்க. நன்றி சார். இதே மாதிரி ஹேர் பற்றின நிறைய விஷயங்கள் வந்துட்டு நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க.